நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலை 6 மணி அளவில் உயிரிழந்தார். அவரது மறைவு மொத்த தமிழ்நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எவராலும் வெறுக்க முடியாத நண்பராக கேப்டன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட நடிகர் விஜயகாந்த் அவர்களின் மரணத்திற்கு விருப்பு வெறுப்பின்றி கட்சி மற்றும் திரையுலகில் உள்ள அனைவரும் திரண்டு வந்து விஜயகாந்த் அவரின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தினர். மேலும் தேமுதிக உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் திரையுலகில் உள்ள அனைவரும், அரசியல் தலைவர்களும், பொதுமக்கள் அனைவருமே வந்து விஜயகாந்தின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். அதனால் தீவுத்திடல் முழுக்க மக்கள் வெள்ளம் நிரம்பி வழிந்தது. விஜயகாந்தின் இறுதி அஞ்சலியில் சுமார் 15 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக பிரேமலதா தெரிவித்துள்ளார். அரசியல் தலைவர்கள் மற்றும் திரையுலகினர் நேரில் சென்று விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலியும் செலுத்தினர். சில நடிகர்கள் வர முடியாத காரணத்தினால் வீடியோ வெளியிட்டும் ட்வீட் போட்டும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தனர். விஜயகாந்த் உடலுக்கு ரஜினிகாந்த், விஜய், கமலஹாசன், மன்சூர் அலிகான், இளையராஜா என்று திரைத்துறையினரும் குஷ்பு, சுகன்யா என்று பல நடிகைகளும் கலந்து கொண்டு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். மன்சூர் அலிகான் விஜயகாந்தின் காலடியில் சவம் எடுக்கும் வரை இருந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆனால் வடிவேலு இறுதி அஞ்சலிக்கும் வராமல் வீடியோவும் வெளியிடாமல் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காமல் இருந்ததை அடுத்து பயில்வான் ரங்கநாதன் முதற்கொண்டு மக்கள் அனைவரும் வடிவேலை திட்டி தீர்த்தனர். இதுவரை கேப்டன் தன்னை திட்டியவர்களையோ அல்லது தவறாக பேசியவர்களையோ எந்த ஒரு வெறுப்பும் காட்டியதில்லை. அவரை பல ஊடகங்கள் மீம்ஸ் போட்டு போட்டு கலாய்த்தார்கள். ஆனால் அந்த அத்தனை மீம்ஸுக்கும் ஒரு ரிப்ளை கூட செய்யாமல் இருந்தார் விஜயகாந்த். இந்த நிலையிலும் கூட வடிவேலு தவறாக நடந்துள்ளார் என்று பலரும் வடிவேலுவை திட்டி வருகின்றனர். இந்த ஒரு நிலையில வடிவேலு தரப்புல என்ன செய்தி தெரிய வந்திருக்கு அப்படின்னா, வடிவேலு அவர்கள் விஜயகாந்தை பார்க்க போயிருந்தா அவருடைய தொண்டர்கள் வடிவேலு மேலே கோவப்பட்டிருப்பாங்க. அங்கு சலசலப்பு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், இன்னும் சொல்லப்போனால் அடிதடி கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தா அது வடிவேல் சாருக்கும் நல்லா இருந்திருக்காரு. அதே மாதிரி நல்லா நடந்துகிட்டு இருக்கிற அந்த இறுதி அஞ்சலியும் ஒரு சலசலப்பு ஏற்படுத்துகிற மாதிரி நல்லா இருந்திருக்காது. இந்த ஒரு காரணத்தால் தான் அவர் நேரடியாக போய் அஞ்சலி செலுத்தலையாமா. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அவர் நேரடியாக போய் அஞ்சலி செலுத்தலான்னு சொல்லி முடிவெடுத்து வச்சுருந்தாராம். இப்போ கூட விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு போனால் அங்கே பொதுமக்களும் தொண்டர்களும் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போதைக்கு அங்கே போவானான்னு சொல்லி வடிவேலு முடிவெடுத்திருக்கிறதாகவும், ஸோ அதனால் மக்கள் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் சாதாரணமான நிலைக்கு வந்ததுக்கு பிறகு விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்திற்கு வடிவேலு போய் அஞ்சலி செலுத்துவதற்கு தயாராக இருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லை, விஜயகாந்தோட நினைவிடத்திற்கு போனதுக்கப்புறம் அவருடைய வீட்டுக்கும் சென்று அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணி அவங்ககிட்டயே நலம் விசாரிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அவர்களுடைய நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.